நீ வேண்டாம் அண்ணனு கூப்பிடலாம் ஊரு வேண்டாம் உறவுன்னு சொல்லலாம் ஆனா நான் சொல்றேன் இவன் எனக்கு பிறக்கல

எப்போது என்று வெல்லார் உரியோ? முது அம்மா நான் வெல்லாடுவேன். ஐயா, நீ அர்த்த பரம்பிரில் பொருந்தவேன். நீ அழுவைக் குடாது. ஏயிமா.

அரசாழ படம் தோளே ஆலமர மாதிரி இருப்பேன் நினைச்சேன்னே அம்மா என் நெனப்புல மண்ணல்லி போட்டுட்டு போயிட்டே அம்மா அம்மா ஐயா

நம்ம வீட்டுக்கு போறோங்க தப்பா எடுத்துக்காதிங்க மாப்பிள்ள பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் தானுங்க பேச்சும் பெருமையும் ஆட்சியும் அருமையும் சம்சாரம் போயிருச்சுன்னா சகலமும் போயிருச்சுன்னு சொல்லுவாங்க நீ இங்க அரம்பனக்காரர் நல்லது கெட்டதுன்னு நாலு இடத்துக்கு போறவிய பாரவிய தனியா போனா தகுதி இருக்காது சாமி பொங்கலுக்காக இல்லைனாலும் எந்த பேரனை பாத்துக்கிறதுக்காவது நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கத்தான் வேணும் பொண்ணுக்கு கூட நீங்க வேற எங்கேயும் தேடி அலைய வேண்டாம்ங்க

Ia ialah ibu saya. Ia ialah ibu saya. Ia

மரகதம் எப்ப உன்னை கொள்றதுக்கு துணிஞ்சிட்டானோ இனிமே அவன் உயிரோடவே இருக்கக்கூடாது அவனுக்கு கொடுக்கற பால்ல விஷத்தை கலந்து அவன கொண்டு போடு அப்பா இதை நீங்க இப்பதான் சொல்றீங்க அத நான் எப்பவோ செஞ்சு போட்டனுங்க இந்நேரம் அந்த விஷம் கலந்த பாலை அவன் குடிச்சிட்டு இருப்பானாக்கும் நான் எட்டு அடினா நீ பதினாலு அடி கூட இல்ல முப்பத்தி ரெண்டு அடி பாஞ்சு போட்டேன்பா அச்சனால காலையில ஒண்ணுமே சாப்லப்பா அனால கொஞ்சம் பாலை அது குடிங்கப்பா. உன்னை கண்ணாப்புனால அடிச்சி போட்ட வலிக்குதராசா? இல்லைப்பா நீ கொஞ்சம் பாலை அது குடிங்கப்பா. சரி. நான் மீதி நீ சாப்பிடு. நீங்க போய் வயித்திர குட்டிட்டு வாங்க.

ஒண்ணும் நீங்க நீங்க நான் குடிக்காம குடிச்சிருப்பீங்க ஏன்னா உங்க பரம்பரை மேல உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா நமக்கு இப்படி ஒரு பிள்ளையானு நினைக்க போகுது

புது சி வந்தவுடனே பல சார்ந்த பத்திரி இல்லாம போயிட்ட நல்லவனா வசந்து நிக்கிறாளே நானே அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தேன் இப்பதான் தெரியுது அவ வசந்து நிக்கல விஷமா கசந்திருக்கான்னு எப்ப என்ற மவளை மத்தவனுக்கு முந்தி விரிச்சான்னு சொன்னியோ நீ எனக்கு மருமகனும் இல்ல நான் உனக்கு மாமியாலும் இல்ல பாகண்ணு நம்ம அரண்மனைக்கு போகலாம் என்ற பரம்பரையை கெடுக்க வந்த நாய் ஏராசியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன் உன் அப்பன் பேசி நீ சொல்லலாம் கண்ணு அவர் அப்பன் இல்லைன்னு அந்தாலும் சொல்லலாம் உன் மகன் இல்லைன்னு நான் சொல்ல முடியாது கண்ணு என்ன உன்னை பெத்தவ என்ற பொண்ணு இலை மறைக்கிறதுனால போல தெரியாம இருக்க போறதில்லை வாகன் வாரசா